அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வாசித்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்று கேட்டார்கள். நான் தங்கள் மீதே குர்ஆன் அருளப்பட்டு கொண்டிருக்க தங்களுக்கே நான் ஓதி காட்டுவதா என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரிடமிருந்து அதை கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் என்று கூறிய இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு ஆறு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே படைத்த உமது இரட்சகனின் பெயரால் வாசிப்பீராக. அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறு, சூரத்துல் அலக், வசனம் ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வாசிப்பே கல்வியை முழுமைப்படுத்துகிறது, ஆழமாக்குகிறது, விரிவுபடுத்துகிறது. அது பல்வேறு சிந்தனை தளங்களை சிந்தனைகளை உண்டுவாக்கக்கூடிய தளங்களை காட்டுகின்றது. நாடுகளையும் சமூகங்களையும் அறிந்து கொள்வதற்கு பயன்படுத்துகிறது. வாசிப்பு விரிவாக விரிவாக தன்னை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தை மனிதன் புரிந்து கொள்ள முடிகின்றது. வாசிப்பு மனிதனை பரிபூரணப்படுத்தும். மனிதன் முழுமை பெற வேண்டுமெனில் வாசிப்பு முறை அவனுக்கு அவசியம். நூலளவு ஆகுமாம் நுண்ணறிவு போன்ற பழமொழிகள் வாசிப்பின் முக்கியத்துவத்தை தெளிவாக வெளிப்படுத்தி காட்டுகிறது. உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்திலும் மனிதன் அறிவுடையவனாக படைக்கப்பட்டுள்ளான். இதுவே மனிதனை வளர்ச்சியடைய செய்துள்ளது. மனித அறிவில் வாசிப்பு முக்கியமான பங்களிப்பை வழங்குகிறது. உலகில் உயர்ந்த இடத்தில் உள்ள பலர் வாசிப்பினால் உயர்ந்துள்ளனர். அன்றாடும் நாம் வாசிப்பதன் மூலம் அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ள முடியும்.
இன்றைய நவீன உலகில் தொழில்நுட்ப பயன்பாட்டால் வாசிப்பு பழக்கம் அருகி வருகின்றது. கண்டதை கற்றவன் பண்டிதன் ஆவான் என்னும் பழமொழியின் மூலம் வாசிப்பின் முக்கியத்துவம் எளிதாக விளக்கப்படுகின்றது. உடலிற்கு எவ்வாறு உடற்பயிற்சி முக்கியமோ அதுபோல வாசிப்பு மனதிற்கு மிக முக்கியமானதாகும். ஓர் சிறந்த மனநிலையை உருவாக்குவதற்கு வாசிப்பு மிக அவசியமானது. நன்மை தீமைகளை கண்டறிய வாசிப்பு முறை பயன்படுகிறது. அறிவினை விருத்தி செய்து கொள்வதற்கும் இந்த வாசிப்பு முறை மிகப்பெரிய பங்களிப்பை வழங்குகிறது. கல்வி மட்டுமல்லாது நம்மை சுற்றியுள்ள சமூகத்தின் போக்கையும் உலகம் பற்றிய விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு மிகச்சிறந்த பயன்பாட்டை இந்த வாசிப்பு முறை நமக்கு கிடைக்கிறது. வாசிப்பு மனிதனுக்கு அறத்தினை புகட்டுகின்றது, ஆக்கத்தினை வழங்குகின்றது. வாசிப்பதின் மூலம் ஞாபக சக்தி அதிகரிக்கின்றது. பார்ப்பதன் மூலமே மற்றும் கேட்பதன் மூலமே ஒரு விஷயத்தினை அறிவதை விட வாசிப்பதன் மூலம் அறியும் விஷயமானது நீண்ட காலத்திற்கு நினைவில் இருக்கும் திறன் அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். உலக விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு மிகச்சிறந்த முறைதான் இந்த முறை. எனவே இதன் மூலமாகத்தான் பல்வேறு அறிஞர் பெருமக்கள் தங்கள் வாழ்க்கையிலே எண்ணற்ற இலக்குகளை அடைந்து கொண்டார்கள். இந்த வாசிப்பு முறையை நமக்கு மத்தியிலே வளமைப்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.